நல்லா கவனிங்களேன், இப்போ ஒரு மக்கள் கூட்டம் இந்த மாதிரி நியூஸை கேட்டோடனே அடுத்த நிமிஷம் சொல்றது, இதுக்கெல்லாம் நீ சாவையா, நீ வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணியிருக்கலாம், வீட்டிலே வந்து அவங்க அப்பா கூட கூட இருந்துக்கலாமே, இதுக்கெல்லாம் போய் சாவையா? ஒரு உறவினர்கள் அழுகும் போது என்ன சொல்லுவாங்க, இதுக்காக நீ சாவையா, நீ என் வீட்டுல கூட வந்து இருந்திருக்கலாம், நீ எங்கேயுமே போக தேவையில்லைம்மா, நீ வேலைக்கு போக தேவையில்லை, நாங்க காலம் முழுவதா கஞ்சி ஊத்துவோமே, ஆச்சா ஓச்சான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமா டைலாக் விடுவாங்க. ஆனா உண்மையிலே ஒரு வேளை அந்த பெண்மணி இந்த கணவன் இப்படி இருக்கிறான் மோசமானவன்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னு வைங்க, வீட்டுல வந்த உடனே சமுதாயம் யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு என்ன ஏது என்பதை எல்லாம் யோசிக்கவே யோசிக்காது. அடுத்த நிமிஷம் என்ன இவங்க பேசுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண்ணு தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறா, ஒரு பெண்ணு அடக்க ஒடுக்கமா இருக்கணுமா வேணாமா, புருஷங்காரன் எப்படி வச்சு நடத்துவான், அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான பேச்சுக்களை இவங்க பேச ஆரம்பிப்பாங்க. எந்த வாய், இவ ஒரு வேளை செத்து போனதுக்கு அப்புறம் நீ வாழா வெட்டியாவே என் வீட்டிலேயே இருந்தா கூட பரவாயில்லைன்னு கத்தி அழுகக்கூடிய அவங்க யதார்த்தமா அது நடந்திருந்தா இவங்க என்ன செய்வாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் கரித்து கொட்டி கொண்டே இருப்பார்கள். இதுதாங்க யதார்த்தம். ஒரு பெண் அதை யோசிக்கிறார். நம்ம வந்து இப்ப ஒரு வாழா வெட்டி என்று சொல்லுகிறோம் அல்லவா, கணவனை விட்டு விட்டு நான் போய்விட்டால் அங்க போய் உக்காந்துக்கிட்டு நான் வந்து இவங்களுடைய அவமானகரமான பேச்சுக்களை எல்லாம் என்னால எப்படி தாங்க முடியும்? இந்த சமுதாய அழுத்தம் அப்படிங்கிறது நாம என்ன சாகும்போது வேணா பேசலாமே ஒழிய, ஆனா யதார்த்தம் அப்படி அல்ல. அவங்க மனது காயப்படுகிறது. சில இடங்கள்ல பெண்கள் தவறு செய்யறாங்க, அது வேற விஷயம். நம்ம உண்மையான காரணம் என்னன்னு உண்மையிலே அநீதி இழைக்கப்பட்டால் கூட ஒரு பெண் தன்னுடைய வீட்டுக்கு வர முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது இன்னைக்கு.